வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமத்தை ஒரு நாள் நல்லா சுற்றி பார்க்க போகிறோங்க. இங்கே மண்மனம் மாறாமல் நிறைய விஷயங்கள் மாறாமல் அப்படியே இருக்குதுங்க. என்னோட மலரும் நினைவுகள்னே சொல்லலாம். ஸ்கூல் லைஃபு, அப்படியே ஸ்கூல் விட்டு நடந்து போன தூரம், அப்படியே அம்மா வீடு, ஹஸ்பண்ட் வீடு எல்லாத்தையும் சுற்றி சுற்றி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே நிறைய பேர் வேலைக்காகவும் படிப்புக்காகவும் புலம்பெயர்ந்து கிராமத்தை விட்டு தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதோட அருமை தெரியும். கிராமத்தோட அழகு அவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க. ஆனால் இந்த வீடியோ பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு சந்தோஷம் இருக்குங்க. இது எந்த ஊர் பார்த்தீங்கன்னா வடுவூருங்க. தன்னரசு நாடுங்க. என்னோட ஹஸ்பண்டோட ஊருங்க, என்னோட சொந்த ஊருங்க. இங்கே தான் பறவைகள் சரணாலயம் இருக்குது. இந்த ஏரி நிறைய பறவைகளுக்கு மட்டும் வாழ்வாதாரமாக இல்லைங்க, நிறைய விவசாயிகளுக்கும் இங்கே சுற்றி 18 கிராமங்களுக்கும் ஒரு முக்கிய வாழ்வாதாரமாக இருக்குதுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடத்த. நிறைய பேர் இப்போ வந்து சோசியல் மீடியாவுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காகவும் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காகவும் வர்றாங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து சுற்றி பார்க்குற அளவுக்கும் இங்கே நிறைய அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா டவர்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய பறவைகள் இருக்குது. இதை பற்றின பதிவுகள் நான் இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கேன். சுற்றிலும் பாருங்களேன் எந்த அளவுக்கு பசுமையாக இருக்குதுன்னு. இங்கே ஒரு யூடியூபர் வந்து ஃபோட்டோகிராஃபி அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே நிறைய மலரும் நினைவுகள் அப்படியே பார்க்க போகிறோங்க. கிராமத்து வாழ்க்கைங்கிறது எப்போதுமே சரிங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வாழ்க்கை. ஆனால் நான் அங்கே 20 வருஷங்கிறது தான் என்னோடய வாழ்க்கை அங்கே இருந்துச்சு. அதை தாண்டி நமக்கு கல்யாணமாகி வெளியூர் வரும்போது நான் திரும்பி ஊருக்கு போகும்போதெல்லாம் அதிகமாக என் கண்களுக்கு விருந்தாக எல்லாத்தையுமே நான் போய் பார்த்து ரசிப்பேன். நான் அப்படி பார்த்து ரசித்த இடங்களை தான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்படியே அம்மா வீடு, ஹஸ்பண்ட் வீடு, சுற்றிலும் வயக்காடுகள், நான் ஸ்கூல் போன ரோடு, ஸ்கூல் போன பஸ்ஸு, இப்படி எல்லாத்தையும் இது உங்களுக்கும் ஒரு மலரும் நினைவுகளாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இங்கே ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருந்தப்ப யாரோ ஒரு ப்ரோவா சிஸ்டரான்னு தெரியலை, அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தது. என்னோட அண்ணனுக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்ததுன்னு சொன்னாங்க இந்த பதிவு. அந்த மாதிரி இருக்கிற இந்த பதிவுக்கு ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. கிராமங்களில் பொதுவாக பார்த்தீங்கன்னா எளிமையான வாழ்க்கை முறையாக இருக்குங்க, ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு சிலர் நாகரிகங்கிற பேரில் மாறிக்கலாம், பல பேர் மாறாமல் இருக்கிறது தாங்க இங்கே பெருமை. ஒரு சிலரை பற்றி பேசுகிறத விட இங்கே மாறாமல் இருக்க பலரை பற்றின பதிவு தான் இது. இந்த பூ பார்த்திங்கன்னா பாரிஜாதம் பூ. அதில் வந்து நல்லா ஒரு தெய்வீக மனம் வருதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த கனகாமரம் பூவெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே கிராமத்தில் தான் பார்க்கவே முடியுது. இது டவுன்லலாம் பார்த்திங்கன்னா ஸ்டோர் ரூம்னு ஒரு வீடு கட்டிட்டு ஸ்டோர் ரூம் கூட ஒரு ரூம் ஒதுக்குவாங்க. ஒரு சிலர் இப்போ கொஞ்சம் இடம்லாம் விட்டு செடி கொடியெல்லாம் வளர்க்குறாங்க. ஆனால் கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா வீடு சின்னதாக இருக்கும், தோட்டம் பெருசாக இருக்குங்க. அவங்க மனசு மாதிரியே ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த தோட்டத்தில். அவங்க மனசு மாதிரியே கலர் கலரான ஃப்ளவர்ஸ் நிறைய இருக்கும், காய்கறிகள், இப்படி செடி கொடி, ஆரோக்கியத்தை சார்ந்த ஒரு வாழ்க்கை முறையாக இருக்குங்க கிராமத்தில். இந்த சங்குப்பூ இருக்குன்னா இதை எடுத்து ஒரு டீ போட்டு குடிச்சிடலாம். இப்போ செம்பருத்தி பூ இருக்கும், அதில் ஒரு டீ வச்சு குடிச்சிடலாம். கலர் கலராக வந்து இங்கே நிறைய காய்கறிகள் போட்டிருப்பாங்க வீட்டை சுற்றி. அதுகளுக்கு வந்து நிறைய இந்த தேனீக்களை வரவழைக்கிறது, அப்படி நிறைய மகரந்த சேர்க்கையினால இந்த விவசாயம் செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த பூக்கள் தான் சொல்லுவாங்க. இது அழகுக்கும் சொல்லலாம், விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வெறும் மூலிகையும் செடியும் தான் இருக்கும். இந்த ஆலமரம் நீங்கள் படத்துல எல்லாம் பஞ்சாயத்து கூட்டுறதுக்குன்னு பார்ப்பீங்க. ஆனால் எல்லா ஊர்லேயும் எங்கள் கிராமங்களில் இது மாதிரி ஒரு ஆலமரம் இருக்கும். அதை சுற்றி பார்த்திங்கன்னா ஆடு மாடு மேயிற அந்த காட்சிகள் எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா அது வந்து அதுக்கு ஏற முடியாத ஹைட்டில் கூட இந்த ஆடு ஏறி மேயிறத கூட நான் ரசிப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த குறும்பு ஆடுகள்லாம் அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். இந்த காட்டாமணக்கு செடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வேறு ஏதோ ஒரு பேரும் சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை எடுத்து அந்த இலையிலேயே அந்த பாலை கிள்ளினோம்னா அதை தேய்ச்சி விடுவாங்க. இது பார்த்திங்கன்னா பாரதி ராஜா படத்தில் மட்டுமே பார்க்க முடிய கள்ளி செடிங்க. இது பொங்கலுக்கு எங்களுக்கு ரொம்ப தேவை. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பாசுத்தி கீரைன்னு சொல்லுவாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து 9வது மாதத்துல இந்த கீரை பொரியல் செஞ்சு கொடுப்பாங்க, சுகப்பிரசவம் ஆகும்னு. நான் அப்படியே இந்த வயல்வெளிக்கு அப்படியே கூட்டிகிட்டு போகிறேங்க அவங்கள. இங்கே நாற்று நடவு இது எல்லாமே இப்போ வந்து குருவை முடிஞ்சு தாளடிக்கு நட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இழந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க மழைக்கு. இருந்தாலும் அடுத்தடுத்து விவசாயம் வந்து இங்கே நிற்கவே நிற்காதுங்க. நாற்று இட்டு அதை பிடுங்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் நடவு போட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் கருது அறுத்துட்டு இருக்காங்க. இப்படி வரிசையாக நடவு அப்படியே விவசாயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 5 சென்ட் வச்சுருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு கெத்தாக வாழ்வாங்க. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா ஏக்கர் கணக்கில் இருக்கிற விவசாயிகள் கூட ரொம்ப எளிமையாக சாதாரணமாக இருப்பாங்க. அதுதாங்க கிராமமே. அங்கே வந்து மூடை மூடையாக கருது நெல் அறுத்தாலும் ஆனால் அவங்க சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப எளிமையாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், அன்பாக பரிமாறுற சாப்பாடாக இருக்குங்க. இந்த வயக்காட்டு ஓரமாக நடந்து போகும்போது இந்த தொட்டாச்சினிங்க நம்ம கண்ணு சும்மா இருக்குமா? நம்ம கையும் கண்ணும் அதை பார்த்து ரசித்தா போதாதுங்க. அது எல்லாத்தையும் தூங்க வச்சாதான் எனக்கு ஒரு நிம்மதி. இது மாதிரி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இது ஃபுல்லாக முதல்லலாம் பார்த்திங்கன்னா இந்த தென்னங்கன்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது எங்கள் அம்மாவோட ஊர். எங்கள் அம்மாவோட ஊர்லேருந்து அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் ஊருக்கு போகிற வரைக்கும் சுற்றி காட்டுறேன். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரம்லாம் இருந்துச்சு. இந்த நாணல்கள்ங்க, இது பார்க்கவும் அழகாக இருக்கும், ஆபத்தும் இருக்குங்க. இது ஒரு இசை கொடுக்குங்க காற்றுல ஆடும்போது. கிராமத்தில் வாழ்ந்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நீங்கள் பக்கத்தில் இருந்து அதை அந்த கேட்கும்போது தான் அதோட தெரியுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த அமைதியான சூழலில் அந்த இசை சூப்பராக இருக்கும். இந்த கொமட்டிக்காய் செடிங்க, இது வந்து பொடுகு தொல்லைக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். வத்தல் போட்டு நாங்களாம் வறுத்து சாப்பிடுவோம் பாருங்கள். மழைக்கு பயிரெலாம் இழந்து போச்சு. இந்த தென்னை மரம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வரிசையாக அந்த வாய்க்கால் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. அது எப்படின்னா இப்படி நடந்து போகும்போது கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருந்தால் கூட அங்கே உட்காந்துக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போது நெல் தான் மெயினான சோர்ஸ் பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில்.
இது நோனி ஃப்ரூட்ஸுங்க, நுணாப்பழம். இது அடுத்த வீடியோவில் ஒரு தெளிவாக சொல்கிறேன். அப்படியே இந்த நாணல் பூ பூத்துருக்கு. கண்களெல்லாம் பட்டால் ரொம்ப ஆபத்துங்க. இந்த நாணலோட பூ வந்து கண்ணில் படக்கூடாது, அதுக்குள்ளே பாம்பும் அடையும். தெரியாதவங்க கிராமத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஒரு சின்ன வாய்க்கால் தாங்க. இந்த வாய்க்காலுக்கு பேர் வந்து கட்டக்குடி வாய்க்கால்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஊர்லேருந்து கடந்து வருது. எங்கள் ஊரை கடந்து போகும்போது கட்டக்குடி வாய்க்கால்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது அதுக்கப்புறம் வாய்க்காலே கிடையாது. ஒரு ஏரிக்கு தண்ணி கொண்டுட்டு போகிற ஒரு வாய்க்கால் தான் இது. நிறைய விவசாயிங்களுக்கு பாசன வசதிக்கும் இருக்குங்க. இது சின்னதாக ஒரு புல்லில் இந்த மாதிரி அழகாக ஒரு காட்சி இருந்தால் நின்று ரசிக்க தோணுமா தோணாதா? அதுக்கு மேலே இந்த நாணல்கள். இது வேறு பக்கத்தில் போனால் பாம்பு இருக்குமோன்னு ஒரு பயம் இருந்தாலும் அதோட அழகு நம்மளை வாவான்னு கூப்பிடுற மாதிரி அந்த காற்றுல அப்படியே அசையுதுங்க. செம்ம க்யூட்டுங்க அது. அப்படியே பார்த்திங்கன்னா உழவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நடவு போடுறதுக்காக உழவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கூலி ஆட்கள் மட்டும்தான் வேலை செய்வாங்கன்னு நினைக்காதீங்க. நிலத்துக்கு உரிமையாளர் தான் இறங்கி வேலை செய்வாங்க. அப்படி தான் இங்கேயும் அந்த உரிமையாளர் தான் உழுதுட்டுருக்காங்க. எல்லாம் ஃபுல்லாக பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. பெரிய லாபம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு கௌரவத்துக்காகவும் மன அமைதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் விவசாயத்தை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்கும் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆதி காலத்துலேருந்து இந்த சமம் பண்ணுறதுக்குங்க. இந்த இதுதாங்க இந்த விவசாயிக்கே மூல ஆதாரங்கிறது இந்த சூரிய ஒளி. அதை நான் அப்படியே எடுத்தேன். இந்த மட்டம் பண்ணுவாங்க, இந்த கலப்பைன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் அது அந்த அளவுக்கு பயன்படுத்துறது இல்லை. இந்த இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் வீட்டுக்கும் பின்னாடி இடங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில் கூட இருக்குது. அவ்வளோ அழகுங்க. அழகுனா அழகு, அப்பா செம்ம பிரமிப்பாக இருந்ததுங்க. நான் ரொம்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன் இந்த இடத்த பார்க்கும்போது. உங்களுக்கு மன அழுத்தம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தயவு பண்ணி ஒரே ஒரு விஷயந்தாங்க, கிராமத்தில் யாராவது ரிலேஷன் இருந்தாங்கன்னா அங்கே போய் ஒரே ஒரு நாள் இந்த இடத்த மட்டும் நீங்கள் சுற்றி பாருங்களேன். அந்த கவலையெல்லாம் காற்றோட காற்று அப்படியே பறந்து போயிருங்க. அந்த வாய்க்காலெல்லாம் போவோம், அதுலெல்லாம் இறங்கி கொஞ்சம் காலெல்லாம் வச்சு அப்படியே விளையாண்டு பாருங்களேன், அற்புதமாக இருக்குங்க. இந்த இயற்கை, அந்த க்ரீன் வந்து அது ஒரு மேஜிக்னே சொல்லலாங்க. செம்ம மேஜிக்குங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு மேஜிக்கை பண்ணும். நீங்கள் போய் அனுபவித்து பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயங்க, இன்றைக்கி சமையல் பல விதம் ஆயிட்டு அது வந்து கேஸு, ஸ்டவ், இண்டஸ்டன் அப்படின்னு ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் பாருங்கள், எங்கள் அம்மா வீட்டில் கிராமத்தில் இந்த விறகடுப்பு வெளியில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். டெய்லியும் அன்றாட சமையல் பார்த்திங்கன்னா இந்த விறகடுப்பில் தான். ஏன்னா அங்கே கேஸெல்லாம் செஞ்சால் 10 நாள் கூட பத்தாது. 4 பேர் இருந்தாலும் நீங்கள் பார்த்திங்கன்னா 2 கிலோ ரைஸ் வடிப்பாங்க. ஏன்னா அக்கம் பக்கம் எல்லோரும் இப்படி வரும்போதே சாப்பிடுன்னு சொன்னோன்னே சாப்பிட உட்காந்துருவாங்க. அப்படியே சாப்பிட்றது அது ஒரு ஹாப்பினஸ்ஸுங்க. செம்மையாக இருக்கும் அந்த ஃபீல் வந்து நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா சொல்லுங்கள். இந்த மாடு பாருங்கள், இந்த கன்றுக்குட்டி 1 வருஷம் ஆயிடுச்சு, நம்ம மாடு தான்.
இங்கே கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கோழி, அவ்வளோ கோழிங்க. நாட்டுக்கோழிலாம் இங்கே டவுன்லலாம் ஒரிஜினல் கிடைக்கிறதே இல்லை. ஆனால் இங்கே கிராமத்தில் இரடி விழுந்த இடமெல்லாம் கோழி தாங்க. இறந்து போனவங்களுக்கு ஒரு சமாதி வச்சு அதை நினைவாக கொண்டாடுறதும் சரி, அது நல்லாயிருக்குங்க. அது எப்படின்னா அது தெய்வமாக நினச்சிருவாங்க. நம்ம வீட்டில் இருந்தாங்க இறந்து போயிட்டாங்கன்னா இவங்க இயல்பாக என்ன சொல்லுவாங்க, செத்து போனவங்களுக்கு ஒரு நாளைக்கு கூட அந்த வீட்டில் அனுமதி இல்லைங்கிறது அப்படி பொதுவாக சொல்கிற விஷயம். ஆனால் கிராமத்தில் பார்த்திங்கன்னா இன்ன வரைக்குமேங்க ஒரு குழந்தையோ வயசானவங்களோ செத்து போனாங்கன்னா அவங்களுக்காக ஒரு சமாதி வச்சு கும்பிட்றாங்க. ஐயையோ, நம்மளோட ஃபேவரெட்டுங்க. நம்ம ஃபேவரெட்னா ஃபேவரெட்டு, பயங்கர ஃபேவரெட்டு இந்த புளியம்பூ. யாரெல்லாம் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான்லாம் பயங்கரமாக சாப்பிடுவேங்க, எப்போ போனாலும் சாப்பிட்றது தான். ஐயோ, இதை பார்த்தோன்னே மனசு பறிச்சுக்கிட்டு போச்சுங்க. அதுக்கிட்ட போய் அப்படியே அப்படியே பிடிங்கி அதை சாப்பிடும்போது அந்த ஃபீல் இருக்கு பாருங்க. சில பேர் உப்பு காரம் வச்சு சாப்பிடுவாங்க, நமக்கு அதெல்லாம் வேண்டாங்க. வெறும் புளியம் பிஞ்சு அந்த புளியம் பூ இருந்தால் நான் அப்படியே வாயில் போட்டு மெல்லும்போது முகம் அப்படியே பரதநாட்டியம் ஆடும் பார்த்துக்கோங்க அந்த புளிப்பில். ஆனாலும் அதை விடுறதில்ல, அதை பிடிங்கி சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம்தான். நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். ஐயோ, பார்க்கும்போதே வாய் ஊறுதுங்க, வாய் ஊறுது அம்புட்டு. அது என்ன சொல்கிறது, இது ருசி வேறங்க. என்னங்க ஸ்நாக்ஸு, கிராமத்து ஸ்நாக்ஸ் எல்லாம் அல்லாதியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சோளக்கருதுங்க. இது அவங்களாம் தினம் வேக வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம போனதும் வேக வச்சு கொடுத்தாங்க. இட்லி பாத்திரத்தையே பார்த்திங்களா எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. இதுலேயே வந்து காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இட்லி வேக வச்சாலும் இட்லி போதாது. கிராமம் அப்படி தான், அக்கம் பக்கம் இப்படி வரவங்க போகிறவங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது வேக வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணி இருந்ததா அதில் கொஞ்சோண்டு சோளத்தை போட்டு வேக வச்சாங்க. அது நம்ம ரசித்து சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் தான். இங்கே உட்காந்து தோசை ஊற்றணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற்றினாலும் ஊற்றிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா வர்றவங்களாம் சாப்பிடுவாங்க. சட்னியெல்லாம் குண்டா குண்டாவாக வச்சு சாம்பார் கறி குழம்பு ஏதோ ஒன்று வச்சு வச்சுட்டு அப்படியே சாப்பிட்றதாங்க என்ஜாய் பண்ணி. இந்த நார்த்தங்காய் மரங்க பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்னு. பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம், உப்பு காய் போட்டு வச்சுக்கலாம். வேறு ஒன்றும் பண்ண முடியாது. நான் என்னை விட்டால் பச்சையாகவே பிடுங்கி உரிச்சு உரிச்சு தின்றுவேன். அதனால என்னமோ எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்லாம் கிராமத்தில் இருக்கிறது தான். அங்கேருந்து தூரமாக கடவுள் இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாரு. இது எல்லாம் எங்கள் அம்மா வீடு தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு எங்கள் அம்மா வீடு தான். அப்படியே எங்கள் அம்மா வீட்டிலேருந்து பஸ் ஏறி நான் உங்களுக்கு நான் ஸ்கூல் போன கதையெல்லாம் அடுத்து வருது. வீடியோ ரொம்ப பெருசாக போகுதேன்னு நினைக்காம பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட விஷயங்களை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அது பார்த்தீங்களா கொத்து கொத்தா கொத்து கொத்தா அப்படியே பார்க்கவே கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது. சுற்றிலும் பார்த்திங்கன்னா இந்த மாதுளம்பழ செடி, அது என்னமோ தெரியல, இந்த பூவை பார்க்கும்போது அப்படி ஒரு ஒரு கலரு, அந்த கலரு எனக்கு அப்படியே தொட்டு பார்க்கணும்னு தோணுச்சு. அதுக்குள்ளே ஒரே சவுண்டு, தொடாத தொடாத.
பூ விழுந்துரும் விழுந்துருன்னு. அப்போ வாங்க நம்ம ஸ்கூல் போன கதையை பேசலாம். இந்த பஸ்ஸு 21ங்க சிஆர்சி. எனக்கு தெரிஞ்சதுலேருந்து காலையில், மதியம், நைட்டு 3 வேளையும் இந்த பஸ் வரும். நான் வேறு வீடியோ எடுத்தோடனே கண்டக்டர் ஓடி வந்துட்டார். ஏம்மா வீடியோ எடுக்கிறீங்க, ஏன் மேடம் வீடியோ எடுக்கிறீங்க? அட சார் நீங்கள் போங்க சார், என்னோட நினைவலைகள்ங்க அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த பஸ்ஸில் நிறைய விஷயங்கள் சந்தோஷமும் இருக்கும், சங்கடங்களும் இருக்கும். பாருங்கள், ஒரு பையனுக்கு பேகு பிஞ்சு போச்சு, ஊக்கு போட்டுட்டு இருந்தான். நான் காசை கொடுத்துருக்கலாம், ஆனால் கிராமத்துக்காரவங்க ரொம்ப ரொம்ப தன்மானம் உள்ளவங்கங்க. அதை கொடுத்து அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு தான் விட்டுட்டேன். இவங்க வந்து ஏழ்மையான குடும்பத்தில் உள்ளவங்க, பணக்காரமான குடும்பத்தில் உள்ளவங்கன்னு பார்க்காதீங்க. கிராமத்தில் எளிமையான வாழ்க்கைங்க. நம்ம வந்து டவுனில் என்ன பண்ணுறது, ஒரு பொருள் இருக்கும்போதே நம்ம பிள்ளைக்கு இன்னொன்று வாங்கி கொடுக்கும்போது அந்த பொருளோட அருமையும் தெரியாது, அது அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினாங்கன்னு தெரியாது. ஆனால் கிராமத்தில் இயல்பாகவே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கவே நடக்காது. அது வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய் அதை தூக்கி வீசுகிற வரையும் யூஸ் பண்ணுறது குழந்தைங்களுக்கு இயல்பாக சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த பொருளோட அருமை அப்போ தாங்க அந்த குழந்தைங்களுக்கு தெரியும். வாழ்க்கையை இவ்வளோ அழகாக சொல்லி கொடுக்குறது தான் நம்மளோட கிராமம். அங்கே சின்ன சின்ன பசங்க கூட ரொம்ப டேலண்டடாக இருப்பாங்க. ஒரு 10 வயசு பையன் பார்த்திங்கன்னா பயங்கர டேலண்டாக இருப்பான். மாடு மேய்ப்பான், புல் அறுப்பான், தூர கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டு வருவான். ஒரு 10 வயசு பொண்ணு வீட்டுக்கு தேவையான சமையல் எல்லாமே பண்ணிடும். அந்த வீடு வாசல் சுத்தம் பண்ணுறது எல்லாமே பண்ணிடும். 7 கழுதை எறும்பு வயசு என் புள்ள 19 வயசுக்கு இன்னும் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நான் தான் தப்பு, நான் தான் தப்பு வளர்த்தது. அப்படி அப்படியே போகிற வழியில் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து ஹஸ்பண்ட் வீடு போகிற அந்த குளத்தையெல்லாம் பார்த்தேங்க. அல்லிப்பூவெல்லாம் நிறைய பூத்திருந்தது. இந்த பம்பு செட்டு இதெல்லாம் நம்ம வயல்கள் கிடையாது. நம்ம வயல்களுக்கு வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு போகணும். அப்படியே வந்துட்டேங்க. ஊருக்கு கிளம்ப போகிறோமேனு மனசு ஒரே வலியாக இருந்துச்சு. திரும்பி இதெல்லாம் திரும்பி பார்த்துக்கிட்டு ஊருக்கு நம்ம போனோம்னாலே கொஞ்சம் சுண்டைக்காய், பாவக்காய், நார்த்தங்காய் இதெல்லாம் எடுத்துகிட்டு வர்றது பழக்கங்க. ஏன்னா இங்கே வந்து மருந்து காய்கறிகள் தான் கிடைக்கிது. ஊருக்கு போகிற நேரத்துலையாவது இந்த விஷம் இல்லாத காய்கறியை சாப்பிட்லான்னு. இது பார்த்திங்கன்னா மழைக்கு ஒரே பூச்சி ஆகி போச்சு. அப்படியே அது வரப்பு மேட்டில் தான் இருந்தது. பிடிச்சிக்கிட்டு இந்த வாய்க்காலில் ஒரு குதியலை போட்டுட்டு வந்தாங்க. அது என்னமோ ஒரு சந்தோஷம் தாங்க. இந்த தண்ணியில் எத்தனை வயசு ஆகட்டுமே, 7 கழுதை வயசு ஆனாலும் இதெல்லாம் ரசிக்கணுங்க. நமக்கு பிடிச்ச விஷயத்த நமக்காக ஒரு நாள் ஒதுக்கி நின்று ரசிக்கிறது எந்த தப்பும் கிடையாதுங்க. வாழ்க்கையில் எப்போதுமே ரசனைகள் இருக்கணும். அது ஏன்னா ஒரு பொருளோட அருமை தெரிஞ்சிருக்கணும், இயற்கையை ரசிக்கணும். வாழ்க்கைன்னா பல விஷயங்கள் இருக்கும் தாங்க, நல்லது கெட்டது எல்லாத்தையும் கடந்து தான் வரணும். ஆனாலும் நமக்கு பிடிச்ச விஷயங்களை அங்கேயே ஸ்டாப் பண்ணிடக்கூடாதுங்க. ரொம்ப பிடிச்ச விஷயங்களெல்லாம் லைஃப்பில் லாஸ்ட்டு வரையுமே கொண்டுட்டு போகணும். அப்படி எனக்கு பிடிச்ச விஷயந்தான் இந்த இயற்கை, என் ஊர், என் கிராமம், இந்த தண்ணியில் ஆட்டம் போடுறேன்னு இது கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே யார் என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி அப்போல்லாம் யோசிக்கவே கூடாதுங்க. நமக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். அது 4 பேருக்கு கெடுதல் இல்லாமல் யாரையும் பாதிக்காமல் ஒரு இருக்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தயவு பண்ணி செய்யுங்க, பிடிச்சதை ரசிங்க.
வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தாங்க. அது நமக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் செய்யணும். இந்த பாவக்காய் செடி பாருங்கள், இதை எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பாவக்காய் எடுத்துகிட்டு வந்தால் உறவு கசந்து போயிருமாமா. எடுத்துகிட்டு வரல, நான் நடந்தே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. பார்த்தீங்களா, ரெண்டு சைடும் ரோடு. இதுவும் நானும் அப்படி தாங்க சின்ன வயசில் 6த்துலேருந்து 12th வரையும் இப்படி தான் சைக்கிளில் போவேன். அந்த நினைவுகள் அப்படியே வந்துச்சு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் பயிர் போட்டிருக்காங்க. ஐயோ பொழுது சைதே ஊருக்கு போகணும்னு ஒரு வருத்தம் வேறு. இருந்தாலும் இதை அப்படியே நான் வீடியோ எடுத்தேங்க. ஏன்னா நிறைய நினைவுகளைகள் இருக்குது. கரும்பு போட்டிருப்பாங்க ரெண்டு சைடும். நாங்கள் சைக்கிளில் தான் போவோம். அப்போ எல்லாம் புல்லு பிடிக்க வரோம் அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ ஒரு வண்டி சவுண்டு கேட்டால் போதுங்க, நாங்கள் ஒரு 10 பேர் ஓடி போய் வயக்காட்டில் ஒளிஞ்சுப்போங்க. பயங்கரமாக ஓடி போய் ஒளிஞ்சுப்போம். ஒரு டிஃபன் பாக்ஸு சாப்பாடு 10 பேர் வாய்க்குள்ளே போவோம். ஐயோ அந்த பஸ்ஸு சம்டைம் வராதுங்க. அப்போ தான் சைக்கிளில் தான் போகணும். 4 கிலோமீட்ரு அம்மா வீட்டிலேருந்து வடுவூருக்கு வர்றதுக்கு சைக்கிளில் தாங்க வரணும். இந்த ரெண்டு பக்கமும் இப்போல்லாம் ரசிக்கிற மனப்பான்மை இருக்கும். அப்போ ஸ்கூல் போகிறப்ப எல்லாம் பயம்தாங்க இருக்கும், அவ்வளோ பயமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு சைடும் கரும்பு காடு தான் இருக்கும். இப்போ அப்படி இல்லைங்க, பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ என்னோடய சந்ததியினர் இந்த குழந்தைங்கள்லாம் வந்து தைரியமாக இயற்கையை ரசித்தபடியே இங்கே போகிறாங்க. நான் வேறு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோன்னே, என்ன தான் இருந்தாலும் இந்த கிராமத்தில் உள்ள நாணம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா முகத்தை கையை வச்சு மறைச்சிக்கிட்டே போனாங்க. அந்தளவுக்கு விவரம் தெரியுது, வீடியோ எடுக்கிறாங்க. அதே நேரம் ஒரு அறியாமைங்கிற விஷயத்துக்குள்ளேயே வச்சுருப்பாங்க அந்த குழந்தைங்கள. அப்படியே முகத்தை மறைச்சிக்கிட்டே போனாங்க. இப்போ கட்டட வேலைகள் தான் வடக்கன்கள் வந்தாங்க. இப்போ விவசாயத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். இங்கே பக்கத்தில் நடவு நட்டுட்டு இருந்தாங்க. போன வருஷம் நான் விவசாயம் பண்ணும்போதும் வடக்கன்கள் தான் வச்சு நடவு நட்டோம். சம்பளம் ரொம்ப கம்மி, சாப்பாடு செலவு கம்மிங்கிறதுனால இவங்களை வச்சு நடுறோம். ஆக மொத்தம் மிஷின் பார்க்கணும் இல்லை வடக்கன்கள் பார்க்கணுங்கிற சூழ்நிலை வந்தாலும் எங்கள் ஊரில் ஒரு சிலர் தானே இறங்கி வயலில் நடவு நடுறதா இருக்கட்டும், களை எடுக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போகிறதா இருக்கட்டும், இந்த நிலம் 100 குழி வச்சுருக்கவங்களும் சரி, 100 ஏக்கர் வச்சுருக்கவங்களும் சரி, சமமாக தாங்க இருப்பாங்க இங்கே. ஒரு அது கிராமத்துக்கே உள்ள சொர்க்கம்னே சொல்லலாம். இப்படி பாருங்கள் எந்த அளவுக்கு கலப்பாயிருச்சுன்னு நடவு. இதுதான் நல்லா வந்து விளைச்சல் அதிகப்படுத்தும். போன வருஷம் நான் இந்த விவசாயம் பண்ணும்போது இதே குரூப் தான் நடவு நட்டாங்க. அதுங்கள்ட்ட பேசுனா ஒன்றும் புரியலை. இங்கே பாருங்கள், பரிமளா பேக் மாதிரியே அழகான ஒரு பொண்ணு க்யூட்டாக நடந்து போயிட்டுருக்கா. 4 கிலோமீட்ரு புக்கை மட்டும் சுமக்கலைங்க, அவள் கனவையும் சேர்த்து சுமந்துக்கிட்டு போயிட்டுருக்கிறா. வாழ்க்கையில் கிராமத்துக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை போங்க. ரசிக்கிறதுக்காக இல்லை, வாழ்க்கைன்னா உண்மையான வாழ்க்கையை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக, கற்றுக் கொடுக்கறதுக்காக. உங்களுக்கு ரிலேஷன் இருந்தால் கண்டிப்பாக கிராமத்தில் போய் ஒரு நாள்லேருந்து 2 நாள் அங்கே வளர்கிற குழந்தைங்க என்ன சூழலில் வளர்கிறாங்கன்னு உங்கள் குழந்தைங்களுக்கு காட்டுங்க. உண்மையான வாழ்க்கையை எடுத்து சொல்லுங்கள். அருமையான ஒரு சூழலில் வளருங்க உங்கள் குழந்தை. உங்களுக்கு அப்படி யாரும் ரிலேஷனே இல்லைன்னா அக்காவா தங்கச்சியா என்ன நினச்சி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எங்கள் வீட்டுக்கு வாங்க பொங்கலுக்கு, சந்தோஷமாக கிராமத்தை கொண்டாடி சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்கள் கருத்தை கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி மலரும் நினைவுகள் இருந்தால் பகிர்ந்துக்கோங்க. ராஜஸ்தானி பெண்ணுங்க அழகாக சிரிக்கா.
அங்கே ஆணும் பெண்ணுக்கும் ஒரே சம்பளம் தானா அவங்களுக்கு. அப்படியே கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு விடிய விடிய நடவு நடுவாங்களாமா. இவங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.